நீங்கள் சினிமா ரசிகரா? ஒரு நிமிஷம்.
என்னடா ஓவராக பில்டப் தரானேன்னு பார்க்குறீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு தான். அதுவும் நீங்கள் ஒரு விஜய் ஃபேனாவோ இல்லை அஜித் ஃபேனாவோ இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ நீங்கள் தான் கட்டாயமாக பார்க்கணும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ட்விட்டரில் ஒரு பிரம்மாண்டமான ட்ரெண்டிங்கான டாப்பிக்கை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஹேஷ்டேக் காலமானார்_விஜய், ஹேஷ்டேக் காலமானார் டேஷ் அஜித். நான் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே, அதாவது நான் சின்ன வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா அஜித் சார் படம் வந்தாலும் சரி, விஜய் சார் படம் வந்தாலும் சரி, ரெண்டு பேர்த்தோட ஃபேன்ஸுமே சோசியல் மீடியாவில் மாறி மாறி அடிச்சுக்கிறாங்க அப்படின்றத கேள்விப்பட்டேன். ஆனால் இந்த டாபிக் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு, இதை பற்றி நம்ம பேசணும் அப்படின்றப்போ அதில் என்னென்னலாம் இருக்குது, மீமிஸ் போட்டிருக்காங்க, வீடியோஸ் என்னென்னலாம், எதனால் அடிச்சுக்கிறாங்க என்னென்னு போய் சர்ச் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது, என்னடா இவ்வளோ கேவலமாக அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அஸ் ஆக்டராக விஜய் சாரும் அஜித் சாரும் ஃப்ரெண்டாக தான் இருக்காங்க, நீங்கள் ஏன்டா இவ்வளோ கேவலமாக அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க? அட அட அட, நீங்கள்லாம் ஹேஷ்டேகை எவ்வளோ க்ரியேட்டிவிட்டியாக யோசிக்கிறீங்க. அதே க்ரியேட்டிவிட்டியை உங்கள் லைஃப்பில் நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா நீங்கள் தான் உருப்பிட்டுருவீங்களே. அதனால் அதை மட்டும் பண்ணிடாதீங்க. யாரை சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? உங்களை தாண்டா. விஜய் காலமானாராம், அதுக்கு மூணு கேக் கட் பண்ணாங்களாம். அஜித் காலமானாராம், அதுக்கு தான் அவரோட படத்துலேருந்து ஒரு சாங்கே விட்டாங்களாம். என்னடா பேசுகிறீங்க, போங்கடா டேய். சரி சரி, இதெல்லாம் நீங்கள் எதுக்காக ட்ரெண்ட் பண்ணுறீங்கன்றது எங்களுக்கு தெரியும். நம்ம இதை ஒரு புது ஆங்கிளில் பார்ப்போமா? I'm Vetri, United for Truth, உண்மை அறிய வாருங்கள். சில பேர் படம் வரும்போது பால் அபிஷேகம் பண்ணுறாங்க, சில பேர் கழுவி ஊற்றுறாங்க. என்னதான் இருந்தாலும் சினிமா இண்டஸ்ட்ரியில் நம்ம ஃபேன்ஸோட க்ரியேட்டிவிட்டியும் சரி ஆதரவும் சரி என்றைக்குமே கம்மியாக வரதே கிடையாது. இது எல்லாமே நல்லா இருக்கு. ஒரு நாள் அஜித் சாரும் விஜய் சாரும் ஒரு காஃபி ஷாப்பில் போயிட்டு காஃபி சாப்பிட்டு சிரித்து பேசிகிட்டு இருக்க மாதிரி ஒரு போஸ்ட் என்னைக்காவது ட்ரெண்டிங் ஆச்சுன்னா அப்போ கொண்டு போய் எங்கே வச்சுக்குவீங்க உங்கள் மூஞ்சியை? அப்போ என்ன மாதிரி தெரியுமா பேசுவாங்க, என்னையா அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்க, நம்ம ஃபைட்டெல்லாம் வந்து இக்னோர் பண்ணிட்டாங்க, அப்போ கடைசியில் நம்ம தான் ஃபூல்ஸா அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. ஆமாம், உண்மையாகவே நீங்கள் தான் ஃபூல்ஸ், அதுதான் நிஜம். இதுக்கப்புறம் நீங்கள் தளபதி பற்றியோ தலை பற்றியோ ஏதாவது பேசணும்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு அவங்க என்ன நல்லது பண்ணியிருக்காங்களோ அதை பற்றி மட்டும் பேசுங்க. Okay okay fine. Cinema இண்டஸ்ட்ரியில் நடிகர் அஜித் சாருக்கும் விஜய் சாருக்கும் மட்டும் போட்டி கிடையாது, அவங்களோட ரசிகர்களுக்கும் தான் போட்டியாக இருக்குது. ஆனால் இந்த போட்டி எல்லா நேரமுமே நல்லா போகுதானா கிடையாது. இந்த மாதிரியான ஹேஷ்டேக் எல்லாம் எதுக்காக வருது? நம்ம ரசிகர்களோட அன்பை பிரதிபலிக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாமா? ஆனால் சில நேரத்தில் அவங்க வச்சிருக்க அன்பு ஆவேசமாக, அதாவது விஷமாக மாறிட்டு இருக்கு. இந்த காலமானார் அப்படின்ற வார்த்தையை சில பேர் விளையாட்டுக்காக தான் யூஸ் பண்ணுறோம், இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது யாருமே சிரிக்கக்கூடிய விஷயம் கிடையாது. இது ஒரு தவறான தகவலையும் பரப்பும், மற்றவர்களோட மனசை புண்படுத்துகிற வகையிலையும் இது இருக்கும்.
விஜய் சாரும் அஜித் சாரும் அவங்கள ஒருத்தர் ஒருத்தர் மதிக்கிறாங்க. ஆனால் அவங்களோட ரசிகர் இருக்காங்கல்ல, அவங்க தான் இந்த போராட்டத்தை தூண்டி விடுறது. சரி, இதுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணலாம்? என்ன பண்ணால் இதெல்லாம் கரெக்டாகும்? முதல்ல நம்ம பாசத்தை காட்டுறோன்ட்டு மற்றவங்கள வந்து இழிவாக பேசுறது அந்த மாதிரி செயலெல்லாம் எதுவுமே பண்ணக்கூடாது. அடுத்து எதையுமே ஷேர் பண்ணுறதுக்கு முன்னாடி இது யாருக்காவது மன உளைச்சலை தருமா அப்படின்றத நல்லா யோசித்து அதுக்கப்புறம் நம்ம ஷேர் பண்ணணும். ரொம்ப முக்கியமாக நம்மளோட அன்பை சினிமா சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நல்லதுக்காக மட்டும் பயன்படுத்தணும் அப்படின்னா எந்த பிரச்சனையும் வராது. இது மாதிரிலாம் இல்லாமல் ரொம்ப கேவலமாக நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களை சுற்றி இருக்காங்கல்ல, அவங்க எல்லாரு கண்ணுக்குமே நீங்கள் ஒரு கெட்டவராக தான் ப்ரொஜெக்ட் ஆவீங்க. குழந்தைக்கு சொல்கிற மாதிரி இருக்குது, போங்கடா டேய், இதெல்லாம் உங்களுக்கே தெரியணும். நம்ம சினிமா ரசிகர்களோட சக்தி யாருக்குமே கிடையாது. அந்த சக்தியை நம்ம எப்படி கரெக்டாக யூஸ் பண்ணுமோ அந்த மாதிரி கரெக்டாக யூஸ் பண்ணோம்னா நம்ம சொசைட்டி கண்டிப்பாக பெட்டராக இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். Voice Army, இது உங்கள் கையில் இருக்குது. நம்ம சேனலோட சின்னமே பார்த்தீங்கன்னா United For Truth. உண்மையை பேசுவோம். இந்த மாதிரி கேவலமான ஹேஷ்டேக் எல்லாம் ட்ரெண்ட் ஆகாத மாதிரி பார்த்துக்குவோம். உண்மைக்கு குரல் கொடுங்க. இது எல்லாத்துக்குமே ஒரு முடிவு இருக்குது. Say no to toxic fans war, say yes to celebrate cinema. So Voice Army, உங்களோட தாட் என்ன மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இப்போ நான் கிளம்புறேன். அது வரைக்கும் பாய்.